ஜெயலலிதா ஊழல் செஞ்சாரு, இவர் தான் அரசாங்கத்தின் தலைவர்னு அப்போ ஆளுநர் தூக்கி உள்ள போட்டிருக்கணும்ல. அங்க மட்டும் எப்படி நீங்க தள்ளி விடுறீங்க?
உச்ச நீதிமன்றத்துக்கே காலக்கெடு விதிச்சிருக்காங்க.
நீ பதில் கொடுக்கணும்னு கட்டாயமே கிடையாது, தூக்கி தூர போட்டு போயிட்டே இருக்கலாம். பிரசிடென்ட்டுக்கு சொல்றாங்க, 3 மாசத்துக்குள்ள நீங்க முடிவெடுக்கணும் உங்ககிட்ட வர்ற ஃபைலை அப்படின்னு. யூனியன் மினிஸ்டர் மெமோரண்டம் ஒரு இது சர்க்குலர் அனுப்புனா அதை ஏத்துப்பீங்க, அதையே நீதிமன்றம் உறுதி செய்தா ஏத்துக்க மாட்டீங்களா?
ஆளுநருக்கு 1 மாசம், குடியரசுத் தலைவருக்கு 3 மாசம், நீங்க அதை தாண்டிட்டீங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம்.
சட்டம் பெருசா ஜனாதிபதி பெருசான்னு கேட்டா சத்தியமா சொல்லுவோம், சட்டம் தான் பெருசு.
அதாவது இப்போ வாய்ப்பு இல்லை, தீர்ப்பை மாற்றி அமைக்க முடியாதுன்னா ஏன் இந்த பதற்றம் வருது முதலமைச்சர் ஸ்டாலின்?
இது எங்களால முடியுது, நாங்க கேட்கறோம், கேள்வி கேட்கறோம். நீ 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 களத்துல இறங்குறதுக்கு முன்னாடி நாங்க களத்துல இறங்குறோம். அதுக்கு பேர் பதட்டமா? அதுக்கு பேர் எதிர்ப்புடா, அதுக்கு பேர் வீரம். இஸ்லாமிய 20% மக்களுக்கான ஒரு முடிவை 1 மணிக்கு நீங்க உட்கார்ந்து 1:15 சைன் பண்றீங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனையை நீங்க சரின்னு முடிவெடுக்க உங்களுக்கு 15 நிமிஷம் போதும்.
இந்த மாநில சுயாட்சி நாயகன் அப்படின்ற இந்த பட்டம் தான் உங்களுக்கு பிரச்சனையா தெரியுதா?
அவ்வளவுதான் தம்பி. நம்ம வந்து ஆட்டம் பண்ணிட்டு இருக்கலாம் கவர்னரை நினைச்சின்னு சொல்லி சொன்னா இவர் முடிச்சு கட்டிட்டாரு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளரும் தி ரைசிங் சன் எடிட்டருமான பேராசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தமிழ்நாடு அரசு அண்மையில பெற்றிருந்தது. மசோதாக்களுக்கு ஒப்புதளிக்கக்கூடிய கால நிர்ணயம் செய்திருந்தது உச்சநீதிமன்றம். அது குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் விதிச்சிருந்தாங்க. இப்போ அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போடும் விதமாக பல்வேறு கட்ட ஆலோசனைகளுக்கு பிறகு மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு, குடியரசுத் தலைவருடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி 143(1) அதை பயன்படுத்தி இப்போ உச்சநீதிமன்றத்துக்கிட்ட 14 கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இதன் மூலமாக அந்த தீர்ப்பை நீர்த்து போக செய்ய முடியுமா அல்லது தடுத்து நிறுத்த முடியுமா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
முடியும் என்று தோன்றவில்லை, முடியாது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா முதல்ல இந்த 143 இன்வோக் பண்ணால் அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு பதில் சொல்லணுமா வேண்டாமான்னா வேண்டாம், தேவைப்பட்டால் சொல்லலாம்.
ரெஃப்யூஸ்ட் ஆன்சர்னு சொல்லலாம்.
ஆமாம், நாங்கள் இந்த தேவையில்லை அப்படின்னு. அப்போ இதுக்கு முன்னாடி இது இருந்திருக்கா, இந்த மாதிரி ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா ஒரு 2-3 தருணத்தில் இதை பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து எப்போ அப்படின்னா, நம்ம சங்கர் தயாள் சர்மா 93ல் அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நம்ம அயோத்தி இதில் ஒரு கேள்வி கேட்குறாரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இதே மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் 143ல், அதாவது இந்த மாதிரி இப்போ இருக்கிற மஸ்ஜித்துக்கு முன்னாடி கோயில் மேலே இது கட்டின மாதிரி ஏதாவது வந்து தெரியுதா அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்குமா, இருந்த மாதிரி தெரியுதா, அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட கேட்குறாங்க. அவங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான கொஸ்டின் மாதிரி இருக்குது, இதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். எஸ்டி சர்மா. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம 1982 ஜெயில் சிங் வந்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன அப்படின்னா, நம்ம பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்கள், இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள், அந்த 47ல இருந்து இது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஒன் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி போனவங்க வந்தவங்கள நம்ம செட்டில் பண்ணலாம், இங்கே கூப்பிடணும்னா கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்ட இதில் வரும்போது அதில் அவர் கேட்குறாரு. கேட்கும்போது இவங்க சொல்லிட்டாங்க, அது வந்து நாங்கள் முடிவெடுக்கிற விஷயம் இல்லை, அதனால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் எனக்கு நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு 16 முறை என்னவோ வந்து இந்த மாதிரி 143 போயிருக்கு. 1950லேயே கூட ஒரு நேரம் போயிருக்கு. ராஜேந்திர பிரசாத்தே ஒரு நேரம் கொடுத்துருக்காரு, அதில் இருந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு 3 நேரம் இந்த மாதிரி, 2 நேரம் இந்த மாதிரி ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 2-3 நேரம் வழக்குகளில் ஒன்ஸ் செட்டில்டு அப்படின்னா, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் அதில் தலையிட மாட்டோம். ரைட். அதை விட மிக முக்கியமாக அவங்க என்ன வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் ஏற்கனவே ஒரு செட்டில் பண்ண ஒரு பிரச்சனையை நீங்கள் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கு ஆதரவாக பைபாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் ஆதரவு தர முடியாது. Once settled is settled. அதாவது முடிவெடுப்பதற்கு முன்னால் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். உங்கள்கிட்ட ஒரு ஃபைல் வருது, அந்த ஃபைலில் ஒரு முடிவெடுக்க வேண்டியிருக்கு, அதில் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரிஜினலாக என்னென்னா தம்பி, சுப்ரீம் கோர்ட்டு மிக தெளிவாக அந்த இதில் வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு 3 அதிகாரம். ஒன்று ஒரிஜினலாக எங்களுக்கு இருக்கிற அதிகாரம், நாங்கள் நேரடியாக எங்ககிட்ட வர்ற வழக்குகள், எங்களுக்குள்ள ஜூரிஸ்டிக்ஷன் என்ன அப்படிங்கிறதுல வரக்கூடியது நேரடியானது ஒரிஜினல். அப்புறம் ரெண்டாவது வந்து அப்பலேட், அதாவது அப்படின்னா அப்பீலில் கீழ் கோர்ட்டில் இருந்து ஏதாவது அப்பீல் வந்தால் அதில் நாங்கள் தீர்மானிக்கலாம். இந்த ரெண்டும் மஸ்ட்டு. இந்த மூணாவது இருக்கு இல்லையா, இது வந்து அட்வைசரி ரோல், இது எங்களை கம்பல் பண்ணாது. ரைட். நீங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ரைட். அந்த கிடையாதுங்கிறத விட தாண்டி இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீதிமன்றத்தில் செட்டில் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் அதை அப்பீல் பண்ணுற மாதிரியோ ரிவ்யூ பண்ணுற மாதிரியோ எங்ககிட்ட வரக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்குது, இந்த சுப்ரீம் கோர்ட்டு காவேரி டிஸ்பியூட்டு இது, அதில் வந்து In its 1991 opinion on the Kaveri Water Dispute Tribunal, the SC said that Article 143 is not a mechanism for the executive to seek review or reversal of established judicial decisions of the Supreme Court. அதாவது ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டுவிட்ட அல்லது தீர்ப்பளிக்கப்பட்டுவிட்ட ஒரு விஷயத்தை மாற்றுவதற்காகவோ அல்லது அதை வந்து ரிவ்யூ பண்றதுக்காகவோ நீங்க 143 பயன்படுத்த முடியாது. எனவே நாங்கள் தலையிட மாட்டோம். எதுல? காவேரி வாட்டர் டிஸ்பியூட்ல ஏற்கனவே நமக்கு வந்து ட்ரிபியூனல் அமைச்சிட்டாங்க. இது அமைக்க முடியுமா முடியாதான்னு கேட்ட கேள்விக்கு அது என்ன பதில் சொல்றான்? அவன் அமைச்சிட்டான்ல, அப்புறம் என்கிட்ட வந்து ஏன் கேள்வி கேட்குறான்? Right. So once judgment is delivered, நாங்கள் அதில் தலையிட முடியாது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்ல குடியரசுத் தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னா, இப்போ அதுல என்ன தீய சக்தி இருக்கு? இப்ப ஸ்டாலின் சொல்றாரு இல்லையா, வந்து பாஜகவினுடைய தீய சக்தி, தீய எண்ணம் வந்து இதுல வெளிப்படுது அப்படின்னு, அதுல எங்க தீய எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்போ இந்த 3 மாதம் அப்படி அவங்க 14 கேள்விகளும் சுற்றி சுற்றி எங்கே வருது அப்படின்னா டைம் லிமிட்டில் தான் வந்து நிற்கிறாங்க. பெருசாக மற்றதுகளில் வந்தவங்க அதை தொடர்ந்து தான் அடுத்த அடுத்த கேள்வி. இப்படி எங்களுக்கு நீங்கள் டைரக்ஷன் கொடுக்க முடியுமா, இப்படி நீங்கள் தலையிட முடியுமா, இப்படி தான் அந்த 14 கேள்வியும் இருக்குது. பட் ஒரிஜினலாக அவங்களுடைய நோக்கம் எதில் இருக்குது அப்படின்னா 3 மாதம்னு எங்களுக்கு நீங்கள் சொல்ல முடியுமா, இதுதான் கேள்வி. 3 மாதம்னா சொல்லணுங்கிறது தான் நம்ம வாங்கின தீர்ப்பு. அப்போ மறைமுகமாக இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்ககிட்ட இருந்து ஒரு கொஸ்டினை வாங்கிட்டா இந்த 3 மாதங்கிறத தளர்த்திடலாம். தளர்த்திட்டால் நம்ம பழையபடி அவர் சொன்னார்ல ரவி, நான் ஃபைல் மேலே தூக்கி உட்காந்துக்கிட்டேன் அப்படின்னா அப்புறம் அதை செத்து போனதாக தான் அர்த்தம். அப்போ ஒரு உச்ச நீதிமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. ஏனென்றால் நாளைக்கு மக்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் தான். தம்பி, ஒரு முடிவு எடுக்கிறோம்னு வச்சுக்கோ, இந்த முடிவில் கூடுதலோ குறைவோ மக்கள்கிட்ட போக வேண்டியது யாரு? முதலமைச்சர். ரைட். நான் கேட்குறேன், ஊழல் நடந்துச்சுல ஜெயலலிதா, ஏன் ஆளுநரை பிடிக்கல? ஜெயலலிதா ஊழல் செஞ்சார், இவர் தான் அரசாங்கத்தின் தலைவர்னா அப்போ ஆளுநரை தூக்கி உள்ளே போட்டிருக்கணும்ல. அப்போ ஆளுநர் ஊழல்வாதின்னு தானே அர்த்தம் அப்படி பார்த்தா. ரைட். அங்கே மட்டும் எப்படி நீங்கள் தள்ளி விடுறீங்க? ரைட். அப்போ உங்களுக்கு வந்து பொறுப்பு கிடையாது. நீங்கள் ஒரு நாமினல்னா நம்ம நல்ல ஒரு நம்ம மக்களுக்கு புரியலாங்க, நாம்கே வாஸ்.
ஒரு பேருக்கு ஒன்று உட்கார வச்சிருக்கியா அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதுதான் உங்களுடைய ரோல். அப்போ நம்ம வாங்கின அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு முக்கியத்துவம், மக்களாட்சிக்கு முக்கியத்துவம் எது அப்படின்னா இவங்களுக்கு டைம் ஃப்ரேம் பண்ணுறது தான். இப்போ இதை இவங்க உடைக்கணும் அப்படிங்கிறதானே இந்த கேள்வி.
இப்போ பாஜக என்ன சொல்றாங்களே, இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கே காலக்கெடு விதிச்சிருக்காங்க குடியரசுத் தலைவர், இப்போ வந்து பதில் கொடுத்தாகணும் உச்ச நீதிமன்றம்,
அது முடியாது. நீ பதில் கொடுக்கணும்னு கட்டாயமே கிடையாது. தூக்கி தூர போட்டு போயிட்டே இருக்கலாம். இதில் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி செட்டில்டுன்னா என்ன பண்ண முடியும்?
அதனால அரசியல் சாசன பிரிவு ஒன்று அமைக்கப்படும்.
ஏங்க இதில் இன்னொரு கேவலம் என்னன்னா, 2016 அமித்ஷா கையெழுத்திடுறாரு. கையெழுத்திட்டு ஒரு மெமோரண்டம் போகுது. அதில் 2016 பிரசிடெண்ட்டுக்கு சொல்கிறாங்க, 3 மாசத்துக்குள்ள நீங்கள் முடிவெடுக்கணும் உங்ககிட்ட வர்ற ஃபைலை அப்படின்னு. யூனியன் மினிஸ்டர் மெமோரண்டம் ஒரு இது சர்க்குலர் அனுப்புனா அதை ஏற்றுப்பீங்க, அதையே நீதிமன்றம் உறுதி செய்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா? அப்போ இந்த கேள்வி புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு உள்துறை அமைச்சர் 2016 அதை சொல்லியிருக்காரு, ரைட், இருக்கு. அப்போ அதை ஒரு உச்ச நீதிமன்றம் உறுதி செய்து. இப்போ நீங்கள் கேள்வி யார்கிட்ட கேட்பீங்க? ஏன் உங்க அமித்ஷாட்ட கேட்கல கேள்வியா? தம்பி, இந்த 14 கேள்வியும் இந்த கிறிஸ்துவத்தில் சொல்லுவாங்க, இந்த 10 கட்டளைகளும் 2 கட்டளைகளில் அடங்கும்னு. அந்த மாதிரி இது ரெண்டே ரெண்டு கேள்வி தான். ஒன்று, பிரசிடெண்ட்டுக்கோ கவர்னருக்கோ சுப்ரீம் கோர்ட் ஆணையிட முடியுமா? ஒரு கேள்வி. ரெண்டாவது, 3 மாதம்ங்கிறது டைம் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியுமா? இந்த 2 கேள்வி தான் இந்த 14ல் முக்கியமான கேள்விகள். மற்றதெல்லாம் ஹல்லா புல்லா சும்மா அப்படி சுற்றி சுற்றி பேருக்கு கேட்டு வச்சது தான். வேற ஒன்றும் அதில் பெரிய இதுகள் இல்லை.
இல்லை, ஒன்றிய அரசு சீராய்வு மனு போட்டிருக்கலாம், ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்கலாம். அதுக்கு பதிலாக ஏன் பின்வாசல் வழியாக திரௌபதி முர்முவை உள்ள வந்து விடணும், அவங்கள வச்சு ஏன் அந்த கேள்வி எழுப்பணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அதாவது தம்பி, ரிவ்யூ பெட்டிஷன் போட்டால் ரிவ்யூ பெட்டிஷனில் அவங்க 2 பேரும் தான் பதில் சொல்லுவாங்க. ரைட், கதை முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு ரிவ்யூ பெட்டிஷனில் பெரும்பாலும் 99.9 வழக்குகளில் மாற்றங்கள் இருக்காது. நீங்கள் ரிவ்யூ போடுவீங்க, ரிவ்யூ போட்டு அதுலேயும் உங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னா கியூரேஷன் போடலாம். ரெண்டாவது அப்பீல். அந்த கியூரேஷன்லையுமே பெரும்பாலான வழக்குகளில் வந்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கோ அதான் இருக்கும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பெரும்பாலும் ஆல்டர் ஆகாது. ஓகே, ஸோ இவங்க அந்த பயம் வந்துருச்சு. ரிவ்யூ போனாலோ கியூரேஷன், அதுக்கப்புறம் கியூரேஷன் போனாலோ நம்ம ஜெயிக்க முடியாது. ஸோ இப்போ இதை மறைமுகமாக தூக்கி போடணும். இதில் இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய லாபம் அப்படின்னா, இந்த 143(1) இதனுடைய காம்ப்ளிமெண்ட்ரி எங்கே இருக்குன்னா 145ல் இருக்குது. அதில் 145ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி இவங்க ரெஃபர் பண்ணால் நீங்கள் 5 ஜட்ஜஸ் கொண்ட ஒரு பெஞ்சுக்கு இதை ரெஃபர் பண்ணணும் உங்களுக்கு தேவைப்பட்டா.
நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 5 பேர் கொண்ட பெஞ்சு, கான்ஸ்டிடியூஷனல் இது கான்ஃப்ளிக்ட்ஸ் இது.
இப்போ 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அமைக்கப்படும் சொல்றாங்க.
ஆமாம், அதாவது அமைக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது தம்பி. முதல் கேள்வி இதுக்கு பதில் சொல்லணுமாங்கிற கேள்வி ஒன்று. ரெண்டாவது, பதில் சொல்லணும்னு முடிவு எடுத்தால் அப்போ நீங்கள் 5 பேர் கொண்ட பெஞ்சு. எனக்கு தெரிஞ்ச 5 பேர் கொண்ட பெஞ்சை போட்டாலும் ரைட், இங்கே அவங்க சொல்லி இருக்கிறது வந்து எதுவும் சட்டத்திற்கு புறம்பானது அல்ல. ஓகே, சுப்ரீம் கோர்ட் சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட் பல நேரங்களில் வந்து பாராளுமன்றம் எடுத்த முடிவுகளை, எக்ஸிக்யூட்டிவ்ஸ் எடுத்த முடிவுகளை மாற்றியிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக இருக்குமே ஆனால். பாரத பிரதமராக உட்கார்ந்திருந்த இந்திரா காந்தியினுடைய தீர்ப்பு செல்லாது, எலெக்ஷன் செல்லாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததும் நீதிமன்றங்கள் தான். ரைட். ஸோ நீதிமன்றங்கள் தான் இறுதியானவை. ஜனநாயக நாட்டில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிற ஜனநாயக நாடுகளில் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் பவர். நீங்கள் வந்து ஜனாதிபதியையும் தாண்டிய பவர் உண்டு. உண்டானா உண்டு. யாருக்கு உண்டு? நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுன்னு பார்க்கக்கூடாது, சட்டத்திற்கு உண்டு. ஓகே, சட்டம் பெருசா ஜனாதிபதி பெருசான்னு கேட்டால் சத்தியமாக சொல்லுவோம், சட்டம் தான் பெருசு, ஜனாதிபதி பெருசு கிடையாது. இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாடு வந்து ஜனநாயகமாக இருக்கணும்னா சட்டத்தின் ஆட்சி தான் நடக்கணும். அப்படியானால் சட்டம் தான் எபவ் ஆல்.
இல்லை, இப்போ நீங்களே சொல்றீங்களே, இப்போ தீர்ப்பை ஒன்ஸ் டன் அவ்வளோதான், அது ரிசல்ட் கொடுத்தாச்சு, இனிமேல் மாற்றி அமைக்க முடியாது அப்படின்னா ஏன் திரௌபதி முர்மு இந்த ஒரு நடவடிக்கையை எடுக்கணும், மேற்கொள்ளணும்? இதுல அதுல ஏதாவது ஒரு ரிசல்ட் அவங்களுக்கு இல்லாமையே அதை பலன் இல்லாமையே அதை பண்ணுவாங்க,
அதாவது ஒருவேளை இப்போ அது என்னன்னா, நம்ம இது ஒரு அசம்ஷனுக்கு பேசுகிறோம், ரைட்? வேண்டாம் என்று முடிவெடுத்தால் இல்லை, கதை முடிந்தது. ஒருவேளை 5 பேர் கொண்ட பெஞ்சுக்கு அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு என்ன முடிவு வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அது வரைக்கும் கூட
மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம இருக்கணும்.
இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கலாம். பட் அதில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன கொஸ்டின் அப்படின்னா, நாங்கள் கையெழுத்திடாமல் அந்த நடைமுறைக்கு அந்த சட்டம் வந்தால் அந்த சட்டம் செல்லுபடியாகுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, ஆனால் ஏற்கனவே பல வழக்குகளில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, டீம்டு டு பி சைன்டு, நீங்கள் கையெழுத்திட்டதாக கருதப்படும். இப்போ 142 பயன்படுத்தி அவங்க வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே 10-15 வழக்குகளில் இதை பயன்படுத்தியிருக்காங்க. உறுதியாக நம்ம தமிழ்நாட்டில் சொன்னால் பேரறிவாளன் விடுதலை, ரைட். அவங்க பயன்படுத்தி கொடுத்தா நீ சைன் போட்டாகணும், ரைட். டீம்டு டு பி அப்படின்னா அவர் கையெழுத்திட்டதாக கருதித்தான் அது போகிறது,
ஆளுநருக்கு 1 மாசம், குடியரசுத் தலைவருக்கு 3 மாசம், நீங்க அதை தாண்டிட்டீங்கன்னா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு.
பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதனால் வந்து இது வந்து என்னன்னா, இவங்க ஒரு ஒரு ஒன்று உறுதியாக தெரியுது, இவங்க ஏன் ரிவ்யூ போகலை, கியூரேஷன் போகலைன்னா அவங்க கொடுத்த தீர்ப்பு நியாயமானது, அதை அடிக்க முடியாது. ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு ஹடில், ஒரு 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 ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படிங்கிறத யோசிச்சு தான் இதை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை 5 பேர் கொண்ட பெஞ்ச் என்ன முடிவெடுக்கும் அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. அவங்க முடிவெடுத்து சொல்லணும். ஆனால் இதுவரைக்கும் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இந்த மாதிரியான ரெஃபரன்ஸில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை ரிவர்ஸ் பண்ண வரலாறு இல்லை.
மோஸ்ட்லி வந்து தீர்ப்பை மாற்றி அமைக்க முடியாது அப்படின்னா ஏன் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அனைத்து மாநிலங்களும், குறிப்பா பாஜக எதிர்க்கக்கூடிய மாநிலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஒன்றிணையணும்னு சொல்றாரு, சட்ட போராட்டத்தை நடத்தணும்னு சொல்றாரு.
இல்லை, 99% இல்லை, 1% வாய்ப்பு இருக்கு. ஓகே, அது நீதிமன்றத்தின் மீதான விமர்சனமாக வரும். ரைட், அதை நம்ம இப்போ செய்ய முடியாது. ரைட், ஒரு வாய்ப்பு இருக்கிறது எப்பவுமே தம்பி. அதாவது எல்லா சிஸ்டத்துலையும் கரப்ஷன் உண்டு.
இல்லை, ஏற்கனவே சஞ்சீவ் கண்ணா இருந்தப்போ போயிருக்கலாம், ஆனா வந்து பிஆர் கவாய் வந்ததுக்கப்புறம் போறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
அது அது நம்ம இப்போ யாரையும் நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் மாண்புமிகு முதலமைச்சர் மிக சரியாக நாம் எல்லாரும் சேர்ந்து இதில் குரல் கொடுக்க வேண்டியிருக்கு, சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் தம்பி, இதில் வந்து தேவையில்லாமல் அவங்க குட்டையை குழப்புறாங்க. அந்த குட்டையை குழப்புறதுல அந்த அந்த இது சொல்லுவாங்கல்ல, கலங்கிய நீரில் மீன் பிடிக்கலாமான்னு பார்க்குறாங்க. வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு 99% இல்லை.
இல்ல, பாஜக கேட்கிறாங்க, அதாவது இப்போ வாய்ப்பு இல்ல, தீர்ப்பை மாற்றி அமைக்க முடியாதுன்னா ஏன் இந்த பதற்றம் வருது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு?
பதட்டம் இல்லைங்க, இது ஒரு முட்டாள்தனமான வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏங்க, நீ வந்து தமிழ்நாட்டுக்கு கேவலம் பண்ணனா உடனே நாங்கள் எந்திரிச்சோம்னா சட்டம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பேர் பதட்டமா? அதுக்கு பேர் எதிர்ப்புடா? அதுக்கு பேர் வீரம். நீ செய்யறதுக்கு தலையாட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கு பேரு அமைதி இல்லை, அது இயலாமை. இது எங்களால் முடியுது, நாங்கள் கேட்குறோம், கேள்வி கேட்குறோம். நீ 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 களத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி நாங்கள் களத்தில் இறங்குறோம், அதுக்கு பேர் பதட்டமா? நீ தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய மாட்ட, பிஜேபி சுட்டு போட்டாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யாது. ரைட், நீ எங்கள் கல்வியை கெடுக்கணும், எங்கள் தரத்தை கெடுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் நம்ம 5000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இரும்பை பயன்படுத்தணும்னு வந்திருக்கோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிஜேபி தலைவன் பாராட்டி இருக்கிறாங்கன்னா, அப்போ இவன் முழுக்க முழுக்க நம்மளை வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை உருவாக்குறான். ரைட், அதுதான் முதல்ல மக்களை வந்து நாசம் பண்ணுறது. நீங்கள் வந்து தமிழ்நாடு மோசமானது, தமிழ்நாடு குடிகாரன், தமிழ்நாடு இந்தியாவிலேயே 13வது இடத்துல இருக்கோம் நம்ம வருமானத்தில். முதல் வருமானம் அங்கே தான் வருது, உத்தரப்பிரதேசத்தில், வட மாநிலங்களில் வருது. இவன் உட்காந்து நம்ம என்னமோ எல்லாரும் குடிகாரங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரைட். இது வந்து அவங்களுடைய, அதாவது நமக்கு வந்து அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நாங்கள் தான்டா இந்தியாவில் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா இவங்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டான். அதனால் இதை உருவாக்குறது,
எங்க அரசியல் ரீதியாக தோற்று போய்விடுமோ அப்படின்னு,
அதுக்காக இதெல்லாம் உருவாக்குறது. நீங்கள் வந்து பயப்படுறீங்க, நீங்கள் வந்து பதட்டம் அடைகிறீங்க. இப்போ இது இன்னொன்று என்ன செய்வானுங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, இந்த ரியாக்ட் பண்ணல, பார்த்தீங்களா பயந்து விட்டார் ஸ்டாலின் அப்படிம்பாங்க. பதில் சொன்னால் பதற்றம் அடைகிறார், ரைட். பதில் சொல்லலைன்னா பயமுற்றார். இது இது ஒரு இதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். டே, எதுக்கு அவர் உடனே ரியாக்ட் பண்ணுறாரு, எதுக்கு நிதானமாக இருக்கிறாரு, எல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். அதனால் இதற்கு பெயர் பதட்டம் அல்ல, பதிலடி. எங்களுடைய பதிலடிகள் உங்களுக்கு பதற்றமாக தெரியும் என்றால் சாட்டையாக விழுந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எங்களுக்கு எந்த தயவுதாட்சணியமும் கிடையாது. நீங்கள் போய் இவ்வளோ தூரம் 3 மாதங்கிறதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? இப்போ நான் இன்னொன்று கேட்பேன்,
இல்ல எதுக்குமே கேள்வி கேட்காத திரௌபதி முர்முவை நீ கேள்வி கேட்க வச்சுட்டாங்கல்ல.
நான் என்ன கேட்குறேன், இப்போ திரௌபதி முர்முக்கு 3 மாதம் முடிவெடுக்கிறதுல என்ன சிக்கல்? இப்படி யோசிப்போம். இதை ஏன் முர்மு கேள்வி கேட்குறாங்க? ஏன்பா நம்ம சட்டத்துக்கு புறம்பா எதையும் அவங்ககிட்ட கொண்டு போகலை, ரைட்? அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், சட்டத்தில் வல்லுநர்கள்லேருந்து எல்லாரும் அவங்ககிட்ட 24 மணி நேரம் ஒர்க் பண்ணுறாங்க. டே இது என்னன்னு சொல்கிறேன் அப்படின்னு தூக்கி போட்டால் 1 மணி நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக லீகல் லுமினேரியன்ஸ், சட்ட வல்லுநர்கள் கருத்து சொல்ல போகிறாங்க. கையெழுத்து முடிவெடுக்க இப்போ அப்படி 3 மாசமா முடிவெடுக்க முடியாதது உங்ககிட்ட எதுவும் வருதா என்ன? சைனாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனையை கொண்டு வரானா எவனாவது? இல்லை நான் பாகிஸ்தான்ட்டையும் அமெரிக்காவிட்டையும் பேச வேண்டியிருக்குங்க, எனக்கு 3 மாதம் பத்தாதுன்னு சொல்கிறதுக்கு. இந்த 450 அல்லது 480 ஆர்டிகிள்ஸுக்கு உள்ளதானே உங்ககிட்ட வரப்போகுது. அரசியலமைப்பு சட்டம் இருக்குதே, இந்த இதுக்குள்ளதானே உங்ககிட்ட நாங்கள் தரப்போகிறோம் ஃபைலை. இதை முடிவெடுக்கிறதுக்கு 3 மாசத்துக்குள்ள உங்களால் ஏன் முடியாது? அந்த கேள்வியை கேட்கணும்ல. முர்முமா நீங்கள் ஒரு டீச்சர், நான் உங்களை மதிக்கிறேன். அவங்க மேலே எனக்கு அவங்க ஒரு டீச்சருங்கிற முறையிலே அவங்க மேலே ஒரு மரியாதை உண்டு, ரைட்டு. 3 மாதம் முடிவெடுக்க முடியாதபடிக்கு உங்ககிட்ட நாங்கள் என்ன எல்லை பிரச்சனையாக கொண்டு வரப்போகிறோம்? இல்லை இல்லையா? ராத்திரி 1 மணிக்கு வந்து 1:15க்கு சைன் பண்ணுறீங்கல்ல. அப்போ தம்பி அவங்க நான் வக்ஃபு, ரைட், எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஓகே, 8 லட்சத்தி சில்லற ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட ஒரு இஸ்லாமிய 20% மக்களுக்கான ஒரு முடிவை 1 மணிக்கு நீங்க உட்கார்ந்து 1:15க்கு சைன் பண்றீங்க. அப்ப நீங்க அறிவாளி, ரைட்? அவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்க சரின்னு முடிவெடுக்க உங்களுக்கு 15 நிமிஷம் போதும்.
அப்புறம் மீதி எதில் உங்களுக்கு 3 மாதம் தேவைப்படுது?
இந்த மாநில சுயாட்சி நாயகன் அப்படின்ற அந்த பட்டம் தான் உங்களுக்கு பிரச்சனையா தெரியுதா?
அவ்வளோதான் தம்பி, இங்கே சிக்கலே அதுதான். இது ஒரு வெற்றி இதாக இருக்குது இந்தியாவுக்கு. அவங்க வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் கவர்னராக நினச்சின்னு சொல்லி சொன்னால் இவர் முடிச்சு கட்டிட்டாரு அப்படிங்கிற கோபம் தான். வேற என்னது? நான் மக்கள்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் சிஏஏவுக்கு 10 நிமிஷத்தில் முடிவெடுக்கிறீங்க. ராத்திரி 2 மணிக்கு உங்கள்கிட்ட ஃபைல் வருது, 2:15 வெளியே வந்துடுது சைன் ஆகி, ரைட்? அப்போது நீங்கள் வந்து நல்லா யோசிக்கிறீங்க, ஓகே. அதே மாதிரி நம்ம 3 விவசாயிகள், ரைட், பார்த்துக்கங்க, நம்மளுடைய 60% மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விவசாய சட்டத்தை 5 நிமிஷத்தில் ராத்திரியோட ராத்திரியாக கையெழுத்து போடுறீங்க, ஓகே. வக்ஃபு வாரிய சட்டம் 5 நிமிஷத்தில் சைன் பண்ணுறீங்க. அப்போ இவ்வளவு பெரிய சட்ட ஆலோசனை செய்ய வேண்டியதையெல்லாம் 10 நிமிஷத்துல செய்ய முடிஞ்ச முர்மு அம்மாவுக்கு எதுக்கு 3 மாசம்? எந்த சட்டத்துக்கு 3 மாசம்? நம்ம என்ன இப்போ நம்ம சிந்து நதி பிரச்சனையை அவங்ககிட்ட கொண்டு போறோம்னா, ஏப்பா நாங்கள் பாகிஸ்தானை கூப்பிட்டு பேசணும், உங்களை கூப்பிட்டு பேசணும், அதெல்லாம் நான் முடிவெடுக்கணும், பரவாயில்ல, அதுக்கு நாங்கள் தான் உங்ககிட்ட வரப்போகிறதே இல்லையே, ரைட்? அப்போ இதில் புரியுதா உங்களுக்கு? இதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாரு. இது ஒரு தீய பார்வை அல்லது ஒரு தீய சக்தி, இது தேவையில்லாத ஒன்று. எதுக்கு உங்களுக்கு? இப்போ நீங்கள் அடி வாங்க போகிறாங்க. உறுதியாக நான் சொல்கிறேன், உச்ச நீதிமன்றம் உறுதியாக இந்த தீர்ப்பை மாற்றாது. எழுதி வச்சுக்கிறது.
நன்றி சார்.
மிக்க நன்றி.